சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழி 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 தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த விசுவாவசு வருடம் ஆனி மாதம் அருமையான மாதமாக அமையுது. இது கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு மாத காலங்கள் இந்த முப்பத்தி ஒரு நாள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் வருதுங்க. இந்த ஆனி மாதத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமையக்கூடியது இந்த ஆனி மாதம். மிதுன மாதம், ஜேஷ்ட மாதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இதில். அதனால் இந்த ஆனி மாதம் கும்பாபிஷேகம் செய்வது, இறைவன் வழிபாடு செய்வது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான சிறப்பு. அதாவது நடராஜருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் தான் திருமஞ்சனம் நடக்கும். ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த விசுவாவசு வர்ற ஆனி மாதத்தில் நிறைய சுபமுகூர்த்த தினங்கள் அமையுதுங்க. அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை, ஜூலை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை, எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள். அதனால் அந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது திருமணத்தை செய்வதற்கு உகந்தமான மாதம். கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் இதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. நம்ம பெரியவங்க எல்லாம் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதமும் பங்குனி மாதமும் பெரும்பாலும் கிரகப்பிரவேசம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு மாதத்தில் கல்யாணம் நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும், மற்ற சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் நமது முன்னோர்கள் தவிர்ப்பார்கள். அதே போல் நம்ம இந்த மாதத்தை தவிர்ப்பது நல்லது. மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதம் ரொம்ப ஏற்புடையதாக இருக்குதுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்தில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அதாவது மேஷ ராசியிலே தான் சுக்கிர பகவான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி மிதுன ராசியிலே சூரியன், புதன், குருவினுடைய சேர்க்கை முதல்ல இருக்குது. அதே போல் சிம்ம ராசியில் கவனிச்சிங்கன்னா செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை இருக்குது. அதே மாதிரி வந்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் முழுவதுமாக போயிட்டுருக்காங்க இந்த மாதத்தில். அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் மூணு விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கவனிச்சிங்கன்னா சுக்கிர பகவான் அவர் வந்து ரிஷப ராசிக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு புத பகவான் வராரு. அதே போல் ஜூலை மாதம் மூணாம் தேதி கடகத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் இந்த விதம் மூன்று விதமான பிளானட்டரி பொசிஷன்கள் மாற்றங்கள் ஏற்படுது. இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைக்குது, எந்த சாமியை கும்பிடணும், எந்த விதமான நன்மைகள் இருக்குது, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத விரிவாக பார்ப்போங்க. கடக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் ஆனி மாதத்திற்குண்டான பலன்களை விரிவாக கேளுங்க.
இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான மாதமாக கடகராசிக்காரங்களுக்கு வருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதை கவனித்தோம் இல்லைங்களா? அஷ்டம சனி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அஷ்டம சனி தான். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி தான் இந்த அஷ்டம சனி விலகுது கடகராசிக்காரங்களுக்கு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன, எதில் கவனமாக இருக்கணுங்கிறதையும் கே கவனிங்க. முதல்ல இந்த மாதம், அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஐந்தாம் பாவத்திற்கும் பத்தாம் பாவத்திற்கும் உடையவர். ஐந்தாம் பாவாதிபதி ரெண்டாம் பாவத்தில் செல்லுவது யோகம். அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் செல்வது ஒரு பெரிய யோகம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சம்பள உயர்வு ஏற்படும். நல்ல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல பொறுப்பில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஆனால் சம்பளம் உயரலை அப்படின்னா நினச்சிட்டு இருந்தால் சம்பள உயர்வு ஏற்படும். இல்லைங்க, நான் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன், ஆனால் இது வந்து ஒரு சாஸ்வதமான வேலை இல்லை, இது வந்து ஒரு டெம்பரவரியான ஜாப், எனக்கு வந்து ஒரு பர்மனன்ட் ஜாப் வேணும், அல்லது எனக்கு ஒரு நல்ல ஒரு சம்பள உயர்வான நிம்மதியான அமைதியான திருப்தியான சூழ்நிலை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வேலை வேணும், அல்ல எனக்கு வேலையே இல்லைங்க, எனக்கு ஒரு மன திருப்திக்கு ஒரு வேலை கிடைச்சா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி சொன்ன கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் மனசில் என்ன அவா இருக்கோ அந்த அவாப்படியே உங்களுடைய மன சந்தோஷப்படியே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல அமோக வளர்ச்சிகள் ஏற்படும். எதனாலன்னா உங்களுடைய பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்திலே செல்வதனால். பத்தாம் இடம்ங்கிறது ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேர். ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நபர் எதை வேலை செய்து அவருடைய வாழ்க்கை ஜீவிதத்தை அவர் நடத்துவார், எது அவருக்கு சாதகமாக இருக்கும், எது எல்லாம் பாதகமாக இருக்கும் ஜீவனம் செய்வதில் அப்படிங்கிறதை கொடுக்கக்கூடியதான் பத்தாம் பாவம். அதனால தான் அதற்கு ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேர். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இன்னொரு முக்கியமானதுன்னா கேத்துவும் இருக்கார். அதனால் வெளிநாடு செல்ல வேண்டும்னு ஆசைப்படக்கூடிய கடகராசிக்காரங்க வெளிநாடு போவீங்க. இல்லை வெளிநாட்டில் தான் இருக்கேன், நான் வந்து இன்னும் ஒரு நல்ல உயர்வான ஒரு இடத்துக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு வெளிநாட்டுக்கு மாறக்கூடிய அமைப்பையும் ஏற்படும். உங்களுக்கு எந்த நாட்டில் இருக்கீங்களோ அதுலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த போகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மறைய போகிறார். இந்த ஆறாம் அதிபதிங்க கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அவர் பன்னெண்டில் போகிறது நல்லது. பல தடவை இதை முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பன்னெண்டில் குரு மறையிறது நல்லது. இருந்தாலும் கூட இன்னும் நல்லது என்னன்னா அந்த சூரியனும் பன்னிரெண்டில் வந்து குருவை அஸ்தமிக்க வைத்து விடுகிறார். குரு அஸ்தமனம் ஆகுது. இந்த குரு அஸ்தமன காலம் அப்படிங்கிறதுனால கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரப்போகுது. பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகள் ஏற்பட போகுது. குடும்பத்திலே நல்ல சந்தோஷங்கள் ஏற்பட போகுது. அதனால் வந்து கடகராசிக்காரங்களை கவனிச்சிங்கன்னா அற்புதமான சூழ்நிலைகளை எல்லாம் நிகழ்த்த போகிறீங்க கடகராசிக்காரங்க.
அடுத்ததாக முக்கியமானது என்ன அப்படின்னா அஷ்டம சனி. சனியும் ராகுவும் சேர்ந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்தில் செல்வதனாலே மன கஷ்டங்கள் கொஞ்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சில பிராணிகளினால் சில உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் செல்லக்குட்டி வளர்க்குறீங்க, செல்ல பிராணிகள், நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிராணியை வீட்டில் வளர்த்துட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய பிராணிகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்துலையோ ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. அவங்களால உங்களுக்கு சில இம்சையோ அல்லது வந்து அவங்களுக்கு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனையோ கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் முதல்ல வந்து புதன் வந்து மாறுறார். கடகராசிக்கு ஜென்மஸ்தானத்துக்கு வரார். இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கு குரு வரார். உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு மன்னிச்சுங்க புதன் வரார். இந்த புதன் வர்றது நன்மையா தீமையா, இதை எப்படி கையாளணும், என்ன விஷயம்னு கவனிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. முதல் விஷயம், ஜென்மஸ்தானத்திற்கு பனிரெண்டாம் அதிபதி வர்றதுனால கையில் பொருளாதார தேக்க நிலைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த கடகராசிக்காரங்களுக்கு கடந்த ரொம்ப நாளாகவே பொருளாதாரத்தில் உயர்வு நிலைகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா சம்பள உயர்வுங்கிறது ஒரு மனிதனுடைய கிராஜுவலான வளர்ச்சியை குறிக்கக்கூடியது. இன்றைக்கி ஒன்று சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, இதை விட இன்னும் அதிகப்படியான ஒரு சம்பளத்தை அவர் வாங்கணும், ஒவ்வொரு மாதமும் அதிகரிக்கணும், அல்லது ஒவ்வொரு வருடமாவது அதிகரித்தா தான் அது என்ன அவருக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போது ரொம்ப நாளாக வளர்ச்சியே இல்லாத இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமான முறையில் இந்த மாதம் சம்பள உயர்வு ஏற்படும். வாழ்க்கையிலே நல்ல ஒரு அபிவிருத்தியான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது கடகராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த புத பகவான் எப்படி மாறுறாரோ சுக்கிரனினுடைய மாற்றம் பதினொன்னுக்கு வராரு. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மாறுறாரு. அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுது, பேர் அதிர்ஷ்டம். நீங்கள் ஏன்னா பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார போறாரு. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அபிலாசைகள், மன கீர்த்திகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. ரொம்ப நாள் நீங்கள் மனசில் சங்கல்பம் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக இது நடக்கணும் இது நடக்கணும் இது நடக்கணும்னு வேண்டிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக இந்த மாதம் நடந்துருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா முக்கியமாக கடகராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் இந்த சனி பகவானை வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த குருவினுடைய பார்வையை அவர் கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு ஏற்பட்டக்கூடிய பல உடல் உழைப்பான சூழ்நிலைகள், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மாறும் குருவினுடைய பார்வைக்குள்ளே வந்துடுறதுனால. அஷ்டம சனியினுடைய உபாதைகளை வெறுவாக இந்த குரு பகவான் குறைக்க போறாரு. முக்கியமாக சனிக்கிழமை தோறும் சனி பகவானை கும்பிடுங்க. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டுவாங்க. நல்ல பலன் கடகராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாசத்துல எல்லாம் வெத்தலை மாலையை போட்டுவாங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.